இன்னைக்கு தேவனுடைய ஊழியத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆட்களை பரிசுத்த ஆவியானவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அன்றைக்கு பேதுரு இருந்த கரைக்கு கடந்து வந்தவர் இன்றைக்கும் இரவில் நாமே நாம் கூடியிருக்கிற இந்த இடத்திற்கு இறங்கி வந்திருக்கிறார். எனக்காக நீ வருவாயா? என் ஆடுகளை மேய்க்க வருவாயா? என் ஊழியத்திற்காக வருவாயா? என் பணியை செய்ய வருவாயா? என் பாரத்தை சுமக்க வருவாயா? என் காரியமாய் புறப்பட வருவாயா? யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தம் ஏசாயாவின் நாட்களில் மட்டுமல்ல, இன்றைக்கும் நம் நடுவில் தொனித்துக் கொண்டே இருக்கிறது. உனக்கானதை நான் பார்த்துக்கிறேன், உன் தேவைகளை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேணும் அதை நான் அகப்படுத்துகிறேன். இதுல பியூட்டி என்ன தெரியுமா? எட்டாம் வசனத்தை நீங்க இந்த இருபத்தி ஒன்னு எட்டுல படிச்சீங்கன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இவங்க அந்த மீனை கீனெல்லாம் இழுத்துக்கிட்டு கரைக்கு வருவாங்க. கரைக்கு வரும்போது இயேசு அங்க கரையில ஏற்கனவே இருப்பாரு. இவங்க கரைக்கு வரும்போது ஏற்கனவே இவங்க வர்றதுக்கு முன்னாலேயே அங்க நெருப்பு போட்டிருந்துச்சான். அந்த நெருப்புல மீன் பொரிச்சு வச்சிருந்தாராம். நீங்க ஆமீன் சொல்லிடாதீங்க. எட்டாம் வசனம் தானே, ஒன்பதாம் வசனமா? அதான் போல ஆமீன் சொல்ல யோசித்திருக்கிறீங்க. சோத்திரம். எத்தனாம் வசனம்? மன்னித்துக் கொள்ளுங்கள் கணம் கோட்டார் அவர்களே, இப்போ ஒன்பதுன்னு சொல்லிட்டேன். ஆமீன் சொல்றீங்களா பாப்போம். ஓஹோ, வாழ்க வளமுடன். சோத்திரம். இப்ப ஏன் கேள்வி என்னன்னா, இந்த நெருப்புல இருந்துச்சே பொரிச்ச மீன், அது எங்க இருந்து வந்துச்சு? என்ன எக்கா, அது எங்க இருந்து வந்துச்சு? இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு வந்தா கடல்லையும் மீன் அகப்படும், கரையிலையும் மீன் அகப்படும். என்ன பேச்ச காணா? அவருக்கு எங்க வேணாலும் மீன். இந்த காரியம் இந்த இடத்துல தான்டா கிடைக்கும். அது மனுஷன் அல்ல சொல்லுங்க. எந்த காரியமும் எந்த இடத்துலயும் கிடைக்கும், அது இயேசு. சரியா? பேதுரு பேதுரு தோத்துறான். நீ பிரயாசப்பட்டு கிடைச்ச மீன் உன் கையில தோத்துறான். ஆனா நீ எந்த பிரயாசமுமே படாம உனக்காக பொரிச்ச மீன் என் கையில. கர்த்தருக்கு சோத்துறான். உருப்படியா நான் சொல்றத கேளு. உங்களுக்கு சொல்லல, பேதுருவுக்கு சொல்றாரு. அல்ல சொல்லுங்க அப்பா, உனக்கு வேண்டியதை நான் பாத்துக்கிறேன், உன் தேவையை நான் பாத்துக்கிறேன். ஆமேனா? பொரிச்சே தர்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம் நீ ஆடுகளை ஆடுகளை சரி.
ஒருவேளை முழு நேர ஊழியத்துக்கு தேவன் உங்களை அழைச்சிருந்தா இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுத்துருவீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த ஆடுகளை மேய்க்கிற ஊழியத்துல, இந்த ஆடுகள் சம்பந்தப்பட்ட காரியத்துல வேதத்துல பல தேவ மனிதர்களை நாம் படிக்கிறோம். அவங்க இந்த ஆடுகளுக்காக அவர்கள் வாழ்வில் எடுத்துக்கொண்ட பிரயாசங்களை இன்றைக்கு உங்களுக்கு முன்னிறுத்தி ஒரு நான்கு மனிதர்களை குறித்து உங்களோடு நான் பிரசங்கிக்க போகிறேன். தோத்திரம். ஒன்று ஆபிரகாம், இன்னொன்று யாக்கோபு, மூன்றாவது மோசே, நான்காவது தாவீது. ஆடுகளோட சம்பந்தப்பட்டு அவர்கள் நடப்பித்த கிரியைகள் இன்றைக்கும் நம்மை ஒரு விசுவாசியா ரட்சிக்கப்பட்ட ஜனமா சபைக்குள்ள வச்சிருக்கிறாரு. முழு நேர ஊழியமா நாம இறங்கி வந்து அந்த ஊழியத்தை செய்யல, இல்ல அதற்கான அழைப்பு இல்லை அப்படின்னாலும் சபைக்குள்ள நாம் நிறைவேற்ற வேண்டிய உத்தரவாதம் உள்ள பொறுப்புகள் இருக்கிறது. ஆத்துமாக்களுக்காக, ஆடுகளுக்காக, சபைக்காக, மந்தைக்காக நாம் ஒவ்வொருத்தருமே செயல்பட வேண்டிய தேவன் நிர்ணயித்திருக்கிற தேவனுடைய கிரியைகள், வேலைகள், பணிகள், உத்தரவாதங்கள் நம் ஒவ்வொருத்தர் மேலும் இருக்கிறது. அது என்னங்கிறத தான் இன்னைக்கு நான் பிரசங்கிக்க போறேன். ஆமீன் சொல்லுங்க. ஆட்டுக்கடாவை அழைத்து வந்த ஆபிரகாம், எல்லாரும் சொல்லுங்க. ஆமா, பாசுமார்கள் வாழ்க. தோத்துறான். ஆமா, அவங்க தோத்துறோம் என்ன மாதிரி தான் அவங்களும் தோத்துறோம். ஆனால் அவங்க பல பாடுகளை பட்டு தான் பின்னால் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் அந்த பாடுகள் எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னை பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. தோத்துறோம். ஆமா, அந்த சப்போர்ட்லயே நான் பிரசங்கம் பண்ணிடுவேன். ஆமேனா? அதுக்காகவே இவங்களை பல மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. எனக்கு விசித்திர வினோதமா இருக்கிறது, பின்னால் இருந்து இப்படி சத்தம் வர்றது. தோத்துறோம். பல இடங்களில் அப்படி வருவதில்லை. தோத்துறா. நாங்க கேட்காத பிரசங்கமா, நாங்க பண்ணாத பிரசங்கமா அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிற கூட்டங்களைத்தான் நான் பல இடங்களில் பார்த்திருக்கிறேன். ஆனா ஆமேன்றிய அல்லிலே அன்றிய அப்ப எழுப்புதல் வந்துட்டு ஒன்று ரெண்டு பேர் ஒரு சைஸா உட்கார்ந்துருக்காங்க. அதுக்காக நான் காமனா எல்லாரையும் பாராட்டிட்டும் போயிடக்கூடாது. தோத்துறோம். அவங்களுக்கும் சொல்லணும்ல. ஆமா, கூட மாட வாங்க. ஆமேன்னு சொல்லுங்க. இருக்கீங்களா? ஆட்டுக்கடாவை அழைத்து வந்த ஆபிரகாம் சொல்லுங்க. Very good. ரெண்டாவது ரெண்டாவது தோத்திரம், ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டின யாக்கோபு.
ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டின யாக்கோபு. மூன்றாவது, ஆடு மேய்த்தவருக்கு துணை நின்ற மோசே. சொல்லுங்க, ஆடு மேய்த்தவருக்கு துணை நின்ற மோசே. நான்காவது, நான்காவது தோத்திரம், ஆடுகளை தப்புவித்த தாவீது. சொல்லுங்க, ஆடுகளை தப்புவித்த தாவீது. கடைசியா பேதுருவை சேர்த்துக்கிறதா இருந்தா ஆடுகளை மேய்க்க அழைக்கப்பட்ட பேதுரு. சொல்லுங்க, ஆடுகளை மேய்க்க அழைக்கப்பட்ட பேதுரு. நீங்கள் யார்? நீங்கள் யார்? கவனிங்கள். முதல்ல சொன்னேன், ஆட்டுக்கடாவை அழைத்து வந்த ஆபிரகாம். என்ன அழைத்து வந்த ஆபிரகாம்? ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நமக்கு தெரியும். என்ன இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்? ரெண்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றார், உன் ஏக சுதன் உன் நேசகுமாரன் ஈசாக்க நான் குறிக்கிற மலையில போய் எனக்காக நீ என்ன செய், பலி செலுத்து அப்படி சொல்றாரு. ஆமா, ஆண்டவர் இப்படியும் பேசுவாரா? ஆட்டை கட்ட ஒரு மாட்டை கட்ட ஒரு மனுஷனை கேட்பாரா? மனுஷனை கேட்டா கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனை போட்டுடலாம், தோத்துறான். ஆனா பெத்த ஒத்த மகனை கேட்பாரா? கேட்கிறாரே. அல்ல சொல்லுங்க, கேட்டாரே. இந்த காலத்து ஆபிரகாம்னா எஸ்கேப், தோத்துறான். இப்படி ஒரு ஆண்டவர் நமக்கு வேணுமா? ஸ்தோத்திரம். டிஸ்கஸ் பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெத்த புள்ளைய கேட்கிறாரடா பலியா, இவரை இதுமே கும்பிடணுமா? தோத்துறான். வேண்டியது இல்லையே, கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் தான் கிடைச்சிருச்சுல, இனிமே நம்ம ரூட்ல நம்ம போலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த காலத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் விஞ்ஞானிகள், அந்த காலத்தில் இருந்தவர்கள் எல்லாம் விசுவாசிகள். என்ன பேச்ச காணா? இந்த காலத்துல சர்ச்சுக்குள்ள இருக்கிறது எல்லாம் விஞ்ஞானி. ஒன்னொன்னுக்கும் டிஸ்கஷன் போகும். இப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, தசவாங்க கொடுக்கணுமா, எல்லா வாரமும் சர்ச்சுக்கு வரணுமா, வாலிபர் கூட்டம் வந்தே ஆகணுமா, தோத்திரம், உபவாசம் பண்ணியே ஆகணுமா, உபவாசங்கிறதுக்கு அவசியம் தானா, தோத்திரம், ஊழியம் எல்லாரும் போயே ஆகணுமா, அப்படியாக்கும் இப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படியாக்கும்னு விஞ்ஞான ரீதியா சிந்திக்கிற கூட்டம் தான் இப்ப சபைக்குள்ள. ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை. கர்த்தர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிற கூட்டம், கீழ்ப்படுகிற கூட்டம், விசுவாசிக்கிற கூட்டம், அர்ப்பணிக்கிற கூட்டம். உன்னை ஒப்பு கொடு, ஒப்பு கொடுப்பேன். பிள்ளைய ஒப்பு கொடு, ஒப்பு கொடுப்பேன். அவனை பலி செலுத்து, பலி செலுத்துவேன். அதுதான் ஆபிரகாம். ஆமேனா? என்னென்ன கடைசி கால விசுவாசிகள் நினைச்சிட்டீரா? தோத்திரம் காணாம போறதுக்கு இல்ல ஆண்டவரே, தோத்திரம் ஈசாக்கு தானே வேணும், ஈசாக்கு தானே வேணும். அவன் மட்டும் என்ன பொசுக்கு நான் வந்தான்? இல்லப்பா, நீர் எனக்கு போட்ட பிச்சப்பா, நீர் எனக்கு தந்த ஆசீர்வாதம்ப்பா. நீங்க இல்லாமலா ஈசாக்கு வந்துட்டான், நீங்க இல்லாமலா சாராள் வந்தா, நீங்க இல்லாமலா குடும்பம், நீங்க இல்லாமலா ஆசீர்வாதம், நீங்க இல்லாமலா புள்ள, நீங்க கொடுத்ததுப்பா. தோத்திரம் கொடுத்ததை கேக்குறீங்க, தந்துட்டு போறேன். ஆமேனா?
இயேசு ரத்தம் ஜெயம். இவனை மாதிரி எத்தனை ஈசாக்கு வேணாலும் இந்த உலகத்துல எனக்கு கிடைப்பான். ஆனா உங்களை போல ஒரு யெகோவாவை இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் என்னால கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவரே ஈசாக்கு தானே வேணும், தாரேன், போடுறேன், <laughs> நீங்க கேட்டா சாரால கூட போடுறேன். என்ன பேச்ச காண அல்ல சொல்லுங்க. அப்போ உம் இங்க ஆமேன்னு சொல்றதுக்கு ஆறு மாசம் ஆகுது தோத்துறான். ஆனா ஈசாக்குன்னு கூட்டு போயிட்டான், கூட்டு போயிட்டான். அவனும் சளைச்சவன் கிடையாது, தோத்துறான், கூடவே போறான். ஆமேனா சோஸ்திரம். அந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். ஆமா, பிள்ளை கழுத்துல கத்திய வைக்கிறாரு, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே அப்படின்ட்டாரு. தோத்துறான். அப்பா மூச்சு இப்பதாண்டா வந்திருக்கு. சோஸ்திரம். ஆமா, உன்னை தாண்டா பலியா கேட்டாரு, இப்ப என்னமோ தெரியல, பொசுக்குன்னு திட்டத்தை என்ன செஞ்சுக்கிட்டாரு, மாத்திக்கிட்டாரு, வேணாம்ன்றாரா. ஈசாக்கு ஓடிரோம்டா ஓடிரோம்டா, இன்னும் அஞ்சு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணோம்னா திரும்பவும் மனசு மாறி உன்னை போட்டாலும் போட சொல்லுவாரா, இல்லைன்னா உன் கையில கத்திய கொடுத்து உங்க ஒப்படை போடுன்னு சொன்னாலும் சொல்லுவாரா. ஐயோ வேடாம்டா, ஓடிரோம்டா. அல்லேலூயாவா. அப்படின்னு அவர் ஓடல. யாரு சொல்லுங்க? கண்களை பதிமூணாம் வசனத்துல ஏறெடுத்து பார்க்கிறான். தோத்திரம். ஏன்? பலிபீடம் காலியா இருக்கு. அப்படி பலிபீடத்தை காலியா வச்சுட்டு அவன் போனதே இல்லை. ஆண்டவரை ஏமாத்துற மாதிரி அவருக்கு ஏதாவது ஒரு பலியை செலுத்திட்டு தானே நான் போகணும். நான் பலமுறை பலி செலுத்தினவன், இப்ப கூட பலி செலுத்தத்தான் வந்தேன். ஈசாக்க கேட்டார், முதல்ல தெரிஞ்சிருந்தா ஒரு ஆட்டுக்கடாவை நான் கூட்டிட்டே வந்திருப்பேன். ஆனா இப்போ அவனை வேணான்னு சொன்ன பிறகு அந்த பலிபீடத்தை வெறுமையா விட்டுட்டு எப்படி போவேன்? ஏதாயிலும் சிக்குமா? ஆராதிக்க வர்றவனுக்கு சிக்க வேண்டியதெல்லாம் சிக்க வேண்டியதெல்லாம் சிக்கும். நீங்க சர்ச்சுக்கு வாங்க, உங்களுக்கு வேண்டியதை அவர் ஏற்கனவே சிக்க வச்சிருப்பாரு. ஆமேனா? பணத்துக்காக மச்சான பார்க்க போகாம, சித்தப்பனை பார்க்க போகாம, அவன்கிட்ட போய் பத்த உருட்டலாமா இவன்கிட்ட போய் பதினஞ்ச பெரட்டலாமான்னு யோசிக்காம, எத்தனை தேவைகள் இருந்தாலும் அதை எல்லாம் மூட்டை கட்டி விவரம் ஓரமா வச்சுட்டு ஆலயத்துக்கு கிளம்பி வாங்க, தேவ சமூகத்துக்கு கிளம்பி வாங்க, பலி செலுத்த வாங்க, ஆராதிக்க வாங்க, திரும்பி போங்க. உங்களுக்கான ஆசீர்வாதம் அங்க சிக்கிக்கிட்டு இருக்கும். அல்லேலூயாவா? சிக்கலெல்லாம் அவிழ்த்து அந்த ஆட்டுக்கடாவை ஈசாக்கு கர்த்தருக்கு தோத்திரம் பாருடா, ஆண்டவர் நம்ம அவரை ஆராதிக்க வந்தோமா, அவர் பாரு நமக்கு இந்த ஆட்டுக்கடாவை ஆசீர்வாதமா கொடுத்திருக்கிறாரா. அவுத்துட்டு போய் அறுக்கிறோம் இன்னைக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குடலை உருவுறோம், தோத்திரம். ஆமா, குழம்பு வைக்கிறோம்.
தனித்தனியா பிரிக்கிறோம்டா. கூட்டுக்கு கொஞ்சம், குழம்புக்கு கொஞ்சம், அவியலுக்கு கொஞ்சம், பொரியலுக்கு குடலை தனியா வைப்போம்டா. தோத்துறோம். ஆமா, மூளைய தனியா ஃப்ரை பண்ணுவோம்டா. தோத்துறோம். பிரியாணி செய்வோம்டா, குடும்பமா திம்பம்டா அப்படின்னு கிடைச்ச ஆட்டுக்கடாவையும் துண்டா தூக்கிட்டு போய் கசாப்பு போட்டு திங்காம கத்தருக்கு தோத்துறோம். ஆமென் அல்லேலூயா. பலிபீடத்துல ஆண்டவருக்காக அவருக்கென்று படைக்க அந்த பலிபீடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தான் ஆட்டுக்கடாவை. சிக்கிக் கொண்டிருந்த ஆட்டுக்கடாவை, புதரிலே மாட்டிக்கொண்டிருந்த ஆட்டுக்கடாவை, கொம்புகள் சிக்கி இருந்த ஆட்டுக்கடாவை அவிழ்த்து ஆண்டவருடைய பலிபீடத்திற்கு அழைத்து வந்தார் ஆபிரகாம். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு நாள்ல ஏதோ ஒண்ணுல நாம சிக்கிக்கிட்டு இருந்தோம்ல, பாவத்துல, தரித்திரத்துல, வியாதியில, சாபங்கள்ல, கண்ணீர்ல, கவலையில, கலக்கங்கள்ல, அவமானத்துல, நிந்தையில, தோல்வியில நாம சிக்கிக்கிட்டு இருந்தோம்ல. யாரோ ஒருவரை தேவன் நமக்காக அனுப்பினார். அவங்க நமக்கு வந்து சொன்ன சுவிசேஷம், கர்த்தருடைய வார்த்தை, அன்பு, சாட்சி, இதெல்லாம் நம்மள தேவன் பக்கம் ஈர்த்தது, இழுத்தது. அவர்கள் நமக்காக பிரயாசப்பட்டு ஆலயத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு வந்தாங்க. கூட்டம் ஒன்னவா வந்திருப்போம், தோத்துறோம், கோடி காரணம் சொல்லியிருப்போம். சர்ச்சுக்கு வந்து ஆறு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் ஆயுமே இன்னும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தோத்துறோம். பாஸ்டர் பிரசங்கம் பண்ணா அது இப்படியா அப்படியா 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 அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள், எதிர்கேள்விகளை இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு சுவிசேஷம் வந்த உடனே நான் வருகிறேன், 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 என்னை தருகிறேன், தருகிறேன், நான் வருகிறேன், வருகிறேன் அப்படின்னா வந்தோம். தோத்துறோம். வரேன் இருப்போம், தோத்துறோம். அப்புறம் சுவிசேஷம் சொன்னால ஒரு சைஸா பேசியிருப்போம், ஒரு சைஸா திட்டியிருப்போம், கோமாளிகள் இருப்போம், இவங்களுக்கு வர வேலை இல்லைன்னு இருப்போம், என்னென்னமோ சொல்லியிருப்போம். ஆனாலும் அவங்க சோர்ந்து போகல. நம்மை ஆதாயப்படுத்த நமக்காக ஊழியம் செய்ய வந்த அந்த தேவ மனிதர்கள் சோர்ந்து போகல. திரும்ப திரும்ப வந்தாங்க, திரும்ப திரும்ப நமக்கு ஆண்டவருடைய அன்பை சொன்னாங்க, வார்த்தையை சொன்னாங்க, நமக்காக பிரயாசப்பட்டாங்க, அழுதாங்க, ஜெபிச்சாங்க, உபவாசிச்சாங்க. எப்படி ஆகிலும் நம்மளை ஆலயத்துல கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் செய்த ஊழியம், அவர்களுடைய பிரதிஷ்டை, அவர்களுடைய ஓட்டம், அவர்களுடைய பிரயாசம் இன்னை இன்றைக்கு நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக ஆலயத்தின் நடுவிலே நிறுத்தி இருக்கிறது. இன்னைக்கும் நம்ம பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல, நம்ம தெருவுல, நம்ம கிராமத்துல, நம்ம பள்ளிக்கூடத்துல, நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்துல தோத்திரம் எத்தனையோ பேர் ஏதேதிலோ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விடுவித்து சிக்கவிழ்த்து ஆலயத்துல கொண்டு வந்து அழைத்து கொண்டு வந்து தேவனுக்கு முன்னால பலிபீடத்துல அவர் பிரசன்னத்துல நிறுத்த வேண்டிய பொறுப்பு, உத்தரவாதம் நமக்கு. அல்லேலூயாவா? உடனே பாஸ்டர் ஆயிர வேண்டாம், முழு நேர ஊழியத்துக்கு வர வேணாம், இருக்கட்டும். தோத்திரம். ஆத்துமாக்களை ஆலயத்துக்கு அழைச்சிட்டு வரலாம்ல சார்.
சுவிசேஷ ஊழியத்தை செய்யலாம்ல, இயேசு நல்லவர் அன்பானவர் அப்படிங்கறத மக்களுக்கு சொல்லலாம்ல. நம்ம கண்ணுக்கு முன்னால எத்தனை பேர் காயப்பட்ட நிலையில வேதனைப்படுகிற நிலையில கிடக்குறாங்க. அந்த ஆத்துமாக்களுக்காக பாரப்படலாம்ல. லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துக்கு மேல படிக்கிறோம். எரிகோவிலிருந்து சாரி எருசலேமிலிருந்து எரிகோவை நோக்கி ஒருவன் பிரயாணப்பட்டு போகிறான். வழிபோக்கன் தோத்திரம். அவன் கள்ளர் கையில அகப்பட்டான். அவனை குற்றுயிரா விட்டுட்டு போயிட்டாங்க, அடிச்சாங்க, காயப்படுத்தினாங்க. ஆசாரியன் வருகிறான், பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பக்கமா விலகி போனானா. லேவியன் வருகிறான், பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பக்கமா விலகி போறானா. இன்றைக்கும் நம்ம கண்களுக்கு முன்னால தேவையுள்ளவர்கள், ரட்சிப்பு இல்லாதவர்கள், காயப்பட்டவர்கள், வேதனைக்குள்ளே சாபத்துக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற எத்தனையோ ஆத்துமாக்கள் இருக்குது. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி விலகி போகிற அனுபவங்கள் விசுவாசிகள் வாழ்க்கையில பெருகி கொண்டிருக்கிறதே. நீங்கள் சொல்லாவிட்டால் யார் அவர்களுக்கு சொல்லுவார்? நீங்கள் அறிவிக்காவிட்டால் எப்படி அவர்கள் சுவிசேஷத்தை அறிவார்கள்? அவர்கள் கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அவர்கள் விசுவாசிக்காவிட்டால் எப்படி ரட்சிக்கப்படுவார்கள்? அறிவிக்க வேண்டியது, புறப்பட வேண்டியது, ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு வர வேண்டியது நம்மேல் இருக்கிற உத்தரவாதம். சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு அது என்மேல் விழுந்த. ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது பதினாறுல வாசிக்கிறோம். சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. பலிபீடம் காலியா இருந்த உடனே ஆபிரகாம் மனசு அடிச்சுக்கிறது. தான் குமாரனை வைக்க வேண்டிய இடம், அந்த இடம் இப்ப காலியா இருக்கு. இன்னொரு ஆட்டுக்கடாவை அங்க கொண்டு வந்து வைக்கணுங்கிற பாரம் அவருக்கு. ஆனா இன்னைக்கு சர்ச்சில் எத்தனை இடம் காலியா இருந்தாலும் <laughs> அதை பத்தின சிந்தனையோ பாரமோ எண்ணமோ இல்லவே இல்லை. பக்கத்துல அக்கா வரலையா, ரொம்ப வசதி, காலை கொஞ்சம் அகலமா விரிச்சு நெஞ்சுக்கலாம், உக்காந்துக்கலாம். ஏற்கனவே மூணு பேர் இருக்கிற இடத்த உட்காந்து நிரப்பி இருக்கிறோம். அல்ல சொல்லுங்க அப்பா. இதுல வேற இன்னும் காலை அகலமா வச்சு இது ஏன் இடம் தோத்துறோம், இது ஏன் இடம், தள்ளி உட்காரு தோத்துறோம், ஏரியா பக்கம் வராத, ஃபேனு எனக்கு தான், ஏசி எனக்கு தான், ஜன்னலோரம் எனக்கு தான், தோத்துறோம், சேரு எனக்கு தான், என்னமோ ரிசர்வ் பண்ணி வச்ச மாதிரி இந்த இடத்த வேற யாருக்கும் தரமாட்டேன் தோத்துறோம். ஐயோ ரெண்டு ஆத்மா வந்துரும் நினைச்சேன், எனக்கு டிஸ்டர்பா இருக்கும்னு. இன்னைக்கு யாரும் வராததுனால உம்மை சோஸ்தரிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன். நல்ல சொல்லுங்க. என் பக்கத்தில் இருக்கிற ஆத்மா வராததினால் உம்மை சோஸ்தரிக்கிறேன். நான் ஃப்ரீயா இருப்பேன். அதுலயும் மே மாசம் இங்கிட்டு ரெண்டு பேர் வர வேண்டாம், இங்கிட்டு ரெண்டு பேர் வர வேண்டாம், ரொம்ப புழுக்கமா இருக்கு தோத்துறோம். ஆத்துமாக்கள் வராம ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்கும். என்னடா இவன் நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் சொல்றான் அப்படின்னு நீங்க என்ன பாக்குறது புரியுது. இருக்கிறீங்களா?
ஏங்க, உலகத்துல அழைப்பு இல்லாதவன், அபிஷேகம் இல்லாதவன் தான் கட்சியில ஆளை சேர்க்கறதுக்கு, தனக்கு கூட்டணியை சேர்க்கறதுக்கு என்னென்னமோ பிரயாசப்படுறான், என்னென்னமோ தோத்திரம் காரியங்களை பார்க்கறான். ஏசரத்தம் ஜெயம், அழைப்பு நம்ம மேல, அபிஷேகம் நம்ம மேல, தேவ திட்டம் நம்ம மேல. இது பரிசுத்தரின் ராஜ்யம், பரலோகத்தின் ராஜ்யம், பரலோகத்துக்கு நேரா ஜனங்களை அழைச்சிட்டு போற ராஜ்யம். இங்க ஆத்துமாக்கள் வந்து உட்காரணும் அப்படிங்கிற பாரம் ரட்சிக்கப்பட்ட நமக்கு இருக்க வேண்டும் தானே. அல்லேலூயாவா? மிஷனரிமார்கள் அன்னைக்கு அவங்க சொகுசா அவங்க தேசத்துல மனைவி பிள்ளைகளோட தங்கள் ஆஸ்திகளோட இருந்திருந்தாங்கன்னா நாம நல்லா இருந்தா போதும், ஏன்டா நம்ம கிளம்பி இந்தியாவுக்கு போகணும், கிராமங்களுக்கு போகணும், ஏன் போய் நம்ம ஊர் ஊரா போய் கஷ்டப்படணும், பாச தெரியாத ஊர்ல தோத்துறோம், நம்ம ஏன் பிரயாசப்படணும், எதிர்க்கிறவர்கள் நடுவுல ஜீவனையே வாங்க துடிக்கிறவர்கள் நடுவுல நாம என்னத்துக்கு போய் ஊழியம் செய்யணும் அப்படின்னு மிஷினரிமார்கள் நினைச்சு சொகுசுக்குள்ள தங்கள் வாழ்க்கைக்குள்ள தங்களுக்கு கிடைச்ச அந்த வட்டத்துக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இன்னைக்கு சுவிசேஷம் இந்தியாவுக்கு வந்திருக்குமா? நம்ம பகுதிகளுக்கும் பட்டணங்களுக்கும் வந்திருக்குமா? இன்னைக்கு தேசத்துல இத்தனை ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்திருக்க முடியுமா? அவருடைய பிரயாசம், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய பிரதிஷ்டை இன்னைக்கு நமக்கு இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறது. சபையே வா, உன் சுய நலத்தை விட்டு வா, உன் சொகுசு வாழ்க்கையை விட்டு வா, உனக்கு என்ன தேவையோ அதை சந்திக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன். உனக்கு அகப்பட வேண்டியவைகளை நான் அகப்படுத்துவேன். நீ பிரயாசப்பட்டும் கிடைக்காதத பிரயாசமே இல்லாம வாய்க்க பண்ணுவேன். ஆமேனா? நீங்க முழு நேர ஊழியத்துக்கு கூப்பிட்டா ஆளாளுக்கு யோசிக்கிறது. ஆமா, இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, தோத்துறான், என் பிள்ளையும் பாஸ்டர் ஆக்கலாம்னு பாக்குறாங்க, தோத்துறான். போகாதரா, சர்ச்சு முடிஞ்ச உடனே எங்க கூட கிளம்பிடுறா, சர்ச்சில் இருக்காதரா, தோத்துறான். வாலிபர் கூட்டம் அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு ரொம்ப இன்வால்மெண்ட் காட்டாத, தோத்துறான். எப்படி பாத்தீங்களா? நல்ல பெற்றோர், ஏசரத்தம் ஜெயம். வாலிப பிள்ளைங்க கூட சில விஷயத்துல இன்வால்மெண்டா இருக்கு, எல்லாத்துலயும் வந்து கலந்துக்கும். ஆனா பெருசுக சொல்றது போகாதரா, சும்மா வாலிபர் கூட்டம் வாலிபர் கூட்டம்னு போகாதரா, சபை சபைன்னு போகாதரா. அப்புறம் பைபிள் படிம்பாக, அதுல போட்டிம்பாக, இதுல போட்டிம்பாக, அப்படியே ஆர்வத்தை தூண்டி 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 உன்னை பாஸ்டர் ஆக்கிடுவாங்க. அப்ப பாஸ்டர்னா உங்களுக்கு அவ்வளவு பரிதாபமா போச்சு பாருங்க. நாங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். ஆளுகளை பாரு, எங்க ஜபத்தினாலதான் உங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார் தெரியுமா? அதுக்கு ஆமேன்னு சொல்லலைன்னா விபரீதங்களை சந்திக்க வேண்டியது வரும். எங்க கண்ணீர், எங்க முழங்கால், எங்க பிரதிஷ்டை, எங்க ஜபம், எங்க உபவாசம், ஆளாளுக்கு வந்து சொல்றது, பாஸ்டர் எங்களுக்கா ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நீங்க நாங்க தூங்குறோம் பாஸ்டர். இன்னும் சில ஆள் எங்களுக்கா ஸ்ட்ராங்கா பண்ணுங்க பாஸ்டர்.
நாங்க என்ன ஜெபத்தை பத்தி பிரசங்கம் பண்றோம்? எங்க சபை கிளவி பண்ற பிரசங்கம் வேற யாரும் பண்ண ஸ்ட்ராங்கா பண்ணுங்க பாஸ்டர். அது ஒரு பாயிண்ட் நமக்கு சொல்றது ஸ்ட்ராங். அப்புறம் பாஸ்டிங் போட்டு பண்ணுங்க பாஸ்டர். ஒவ்வொரு விசுவாசிக்கும் நாங்க ஒவ்வொரு நாள் பாஸ்டிங் போட்டா நாங்க என்னைக்கு தான் சோறு திங்கிறது? இல்ல கேட்க இல்ல, நாங்க என்னைக்கு தான் சோறு திங்கிறது? அந்த விசுவாசிக்கா இன்னைக்கு பாஸ்டிங், அடுத்த விசுவாசிக்கா செவ்வாய்க்கிழமை, அடுத்த விசுவாசிக்கா புதன்கிழமை, டெய்லி பாஸ்டிங் பாஸ்டிங். இப்ப பாஸ்டரே <laughs> மர்கேயா உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக எங்களுக்கு உசுர் வேணும்ல, கொஞ்சமாவது ஈர கொலையில தோத்துறான் ஒரு இறக்க இருக்கா பாரு. அப்ப எங்களை வச்சுதான். ஆமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு. பாஸ்டர்மார் ஒண்ணும் பரிதாபத்துல வாழல. ஆமேனா? நாங்க ஊழியத்துக்கு வரும்போது ஒருவேளை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் வந்தோம். உண்மை. ஒரு பாக்கெட்டு பால் வாங்குறதுக்கு மணிக்கணக்கா அழுதுருக்கோம். உண்மை. ராத்திரிக்கு சாப்பாடு வேணுமா, பகலெல்லாம் பாஸ்டிங்ல ஜெபிச்சிருக்கோம். உண்மை. ஆனா இன்னைக்கு எங்க ராஜா எங்களை சம்பூர்ணமா சம்பூர்ணமா ஆசீர்வச்சிருக்கிறாரு. ஆயிரங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். பல குடும்பங்களுக்கு மேன்மையா வச்சிருக்கிறார். இந்த உலகத்திலே உன்னதமான பணி அது சர்வ வல்லவருக்கு செய்கிற ஊழிய பணி. உங்க பிள்ளைங்க பாஸ்டரா வரணும்னா பெருமைப்படணும், ஊழியக்காரனா வரணும்னா பெருமைப்படணும். தோத்திரம் இருக்கீங்களா? இன்னும் ஒரு சைஸா பாக்குறியே. ஒண்ணு நீங்க வாங்க, இல்லட்டா உங்க பிள்ளைகளை கொடுங்க. ஒண்ணு இல்லையா ஆத்துமாக்களை ஆலயத்துக்கு அழைச்சிட்டு வாங்க. இதுல வேற பெருமை. நான் பத்து வருடங்களாக வந்து கொண்டிருக்கின்றேன், நான் இருபது வருடமா வந்து கொண்டிருக்கேன், நான் தான் சீனியர், நான் தான் சபைக்கு தூணு, அராமா கபூரா கலா தூணு, நான் தான் பாஸ்டருக்கு ரைட் ஹேண்டு. இப்படி சொல்லி சொல்லியே பாஸ்டர் கையை காணுப்ப கையை வெட்டிடுறது. நான் இருக்கேன் பாஸ்டர். இன்னொரு ஆள் வரும், இடது கை நான் இருக்கிறேன், அதை வெட்டிடுங்க. தோத்துறோம். என்ன பேச்சக்கான? சரி சந்தோஷம், இத்தனை வருஷமா வர்றீங்க சந்தோஷம், எல்லாரும் சொல்றீங்க சந்தோஷம். எத்தனை ஆத்துமா ஆதாயம் பண்ணி இருக்கிறீங்க? <laughs> கேள்வி கேட்காதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. ம் இருபது வருஷமா, இருபத்தஞ்சு வருஷமா, முப்பது வருஷமா சந்தோஷம் தான். பட் எத்தனை ஆத்துமாவை அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க? பெருமை. எத்தனை வருஷம் விசுவாசி, அத்தனை வருஷம் விசுவாசி, அப்படியா அப்படியா பெருமை. ஆண்டவருக்கு என்னால என்ன லாபம்? எங்க ஊர்ல தான் சொல்லுவான், கிராமத்துல மேய்க்கிறது எருமை, இதுல வேற பெருமை.
அவன் சொல்லுவான் தோத்துறான் சர்வசாதாரணமா. அல்லேலூயாவா? பெருமைப்படுறதுக்கு தோத்துற என்ன இருக்கு? இருக்கீங்களா? என்ன முறைக்கிறீங்க? சோஸ்திரம். சீனியர்கள் வாழ்க, சூப்பர் சீனியர்கள் வாழ்க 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 வாழ்க. நீங்க சர்ச்சில் இருக்கிற வருஷத்துக்கு ஏற்ற பிரகாரம் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும்ல. மாசத்துக்கு ஒண்ணு வேணாம், வாரத்துக்கு ஒண்ணு வேணவே வேணாம், வருஷத்துக்கு ஒண்ணாவது ஒரு ஆத்துமாவாவது சபைக்குள்ள கொண்டு வரலாம்ல. அல்லேலூயாவா? நான் எப்ப போனாலும் இந்த கணக்கை சொல்லுவேன். நூறு பேர் இருக்கிற சபை, நூறு பேரு வருஷத்துக்கு ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணா சர்ச்சுக்கு கொண்டு வந்தா வருஷம் முடியும் போது எத்தனை பேர் இருப்பாங்க? இருநூறு பேரு. ரெண்டு வருஷம் முடியும் போது நானூறு பேரு. மூணு வருஷம் முடியும் போது அறுநூறு இல்ல எண்ணூறு. கணக்கு சரியா சொல்லணும், அல்ல சொல்லுங்க. ஒரு வருஷம் முடியும் போது இருநூறு, ரெண்டு வருஷம் முடியும் போது நானூறு, மூணு வருஷம் முடியும் போது எண்ணூறு, நாலு வருஷம் முடியும் போது இன்னும் ஒரு வருஷம் சேர்த்துக்கிறோம், அஞ்சு வருஷம் முடியும் போது நாளைக்கு சொல்றீங்களா மூவாயிரத்தி இருநூறு. சொல்லுங்க மூவாயிரத்தி. Hello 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 hello. ஒரு ஆத்துமா ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணா நிறைய இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு ஆத்துமாவை சர்ச்சுக்கு கொண்டு வந்தாலே நூறு பேர் இருக்கிற சபை அஞ்சு வருஷம் ஆகும்போது மூவாயிரத்தி இருநூறு பேர் இந்த சர்ச்சில் இருப்பாங்க. இது ஒரு சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்தோத்திரம் கால்குலேஷன். மூவாயிரத்தி இருநூறு பேர் அஞ்சு வருஷத்துல சபைக்குள்ள வந்துருவாங்க. இப்ப நம்ம வச்சிருக்கிற சபைகள் எல்லாம் இடிக்கணும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி இடிக்க வேணாம்னு தான் நாங்க ஆதாயம் பண்றது இல்லை, பாஸ்டருக்கு சங்கடத்தை கொடுக்க வேணாம்னு. பாஸ்டர்களுக்கெல்லாம் சங்கடம் கிடையாது. சபை என்ன இவங்களோடதா? சபை என்ன எங்களோடதா? சபை சர்வ வல்லவருடையது. அவர் தான் சொல்லிக்கிறாரு, இடிக்கவும் கட்டவும், கட்டவும் இடிக்கவும், அதான் உன் ஊழியம். அல்ல இல்லையா சொல்லுங்க அப்பா. சபையை அவர் இடிப்பாரு, சபையை அவர் கட்டுவாரு. நான் பில்டிங்க சொல்றேன், கையை உயர்த்தி ஆமேனா. ஆத்துமாக்களை அழைச்சிட்டு வர்ற உத்தரவாதம் நம்ம மேல. அல்லேலூயாவா?